ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் எடுத்த minivlog தான். இப்போ என்னோட ரெகுலர் யோகா ஒர்க் அவுட் ரொட்டீனில் வந்து புதுசாக ஆட் ஆயிருக்கிறது பார்த்திங்கன்னா வாக்கிங். ஈவினிங் ஒரு 30 மினிட்ஸ் போல் வாக் பண்ணுறது. பட் எல்லாருக்கும் இது வந்து டைம் இருக்குமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா நிறைய பேர் வந்து டைம் இல்லாமல் தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நான் ஒரு சின்ன டிப் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வாக்கிங் உங்களுக்கு பண்ண முடியாட்டினா நான் இந்த வீடியோவில் காமிக்கிற சின்ன எக்ஸசைஸ் வந்து நீங்கள் டின்னர் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ இல்லை லஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போதோ ஏதோ ஒரு வேலை வந்து நீங்கள் கிச்சனில் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது டின்னர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் மதர் இன்லாக்கு வந்து ஆப்பம் மாவு ரெடி பண்ணியாச்சு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்தசாலி அரிசியில் வந்து ஆப்பம் வந்து பண்ணியிருக்கேங்க. இந்த அரிசி வந்து நம்மக்கிட்ட கிடைக்கிது. தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இந்த அரிசியில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம அந்த எக்ஸசைஸ்க்கு போகலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹீல் ரைசஸ், டோ ரைசஸ் வந்து கிச்சனில் இருக்கும்போதே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட காஃப் மசில்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். காஃப் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும்போதே வந்து உங்களுக்கு கார்டியோ பண்ண ஒரு சின்ன ஒரு மைல்டான எஃபெக்ட் அட்லீஸ்ட் வந்து கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 30% எஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். வாக்கிங்கே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது எவ்வளவோ வந்து பெட்டர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃப் மசில்ஸ் தான் வந்து உங்களோட ஹார்ட்டோட பம்பிங் ஆக்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்கள் காஃப் மசில்ஸை வந்து ஒரு ஒர்க் கொடுக்குற மாதிரி தான் இது. அதனால இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்பம் வந்து சுட்டுட்டு இருக்கோங்க. சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி ரெட் ரைசஸ் வந்து உங்களோட ஃபுட்டில் வந்து இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். நம்ம சேனல்லையே நம்மளோட கஸ்டமர்ஸ் நிறைய ரிவ்யூஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ரிவ்யூஸும் டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. இப்போது எல்லாருக்கான டின்னர் வந்து ரெடி. இந்த டின்னர் டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6:30 7 o'clock தான் இருக்கும். அப்போவே வந்து டின்னரை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஜஸ்ட் டீடாக்ஸ் ட்ரிங்க் மட்டும்தான் குடித்தேன். மேக்ஸிமம் இப்போலாம் டின்னர் பார்த்திங்கன்னா 7 o'clockக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்பவே நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து நல்லா இருக்குது. அப்படியே பழகிடுச்சு அந்த ரொட்டீனுக்கு. எத்தனை பேர் இந்த மாதிரி ரொட்டீன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் அன்னைக்கு ஃபுல் மூன் டே இல்லையா, அதனால சின்னதாக ஒரு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு மொட்டை மாடிக்கு போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த minivlog பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.